Come to Switzerland. நாட்டில் மழை பெஞ்சு கொஞ்சம் குளிர் அடித்தாலே குளிர் குளிர்னு சொல்கிறவங்க இது எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆ கட்டும் கட்டும் குளிர் இன்றைக்கு தான் ஆரம்பம். மைனஸில் போகுது, மைனஸ் ஸ்னோ இப்போ தான் ஆரம்பமா. நேற்று இரவில் இருந்தால் பெய்யுது. கிணத்த காணல போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்த மாதிரி இங்கிருந்து ஃபுட்பால் மைதானத்தை காணலன்னு போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க வரும். பார்த்தீங்களா? ஸ்னோ விழுந்து கொண்டே இருக்குது. விளங்குதா? உடுப்பெல்லாம் சரியா? Snow snow snow. இப்படியே திரும்பி இந்த பக்கம் பார்த்தா இந்த பக்கமும் மைதானத்தை காணல.